வணக்கம். Valuable jobs Tamil சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது, மத்திய அரசின் கீழ் செயல்படும் Intelligent Communication System India Limited நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் பதவிக்கு நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. இத பத்தி விரிவா பார்க்கலாம். வேலை பிரிவு: மத்திய அரசு வேலை. காலியிடங்கள் நாற்பத்தி எட்டு. பணி: டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர். விண்ணப்பிக்கும் முறை: ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. பணியிடம் இந்தியா முழுவதும். அதிகாரப்பூர்வ இணையதளம் H T T P S in require careers dot in. விண்ணப்பிக்கும் முறை: ஆன்லைன் முறையில் விண்ணப்பிப்பதற்கான படிகள்: அதிகாரப்பூர்வ இணையதளத்தை திறந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பதிவிறக்கவும். அறிவிப்பை படித்து உங்கள் தகுதியைச் சரிபார்க்கவும். வேலைவாய்ப்பு பக்கத்தில் ஆன்லைன் விண்ணப்பப் படிவத்தை கண்டறியவும். தேவையான விவரங்களை பூர்த்தி செய்து தேவையானதை சரிபார்க்கவும். சான்றிதழ்கள் மற்றும் புகைப்படத்தின் நகலை பதிவேற்றி கையொப்பமிடுங்கள். பொருந்தினால் உங்கள் விண்ணப்பக் கட்டணத்தை செலுத்தவும். இறுதியாக விண்ணப்பத்தை சமர்ப்பித்து பின்னர் ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கவும். மேலும் இதுபோன்ற வேலைவாய்ப்புகளை தெரிந்து கொள்ள சேனலை லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் உங்கள் நண்பர்களும் தெரிந்து கொள்ள ஷேர் பண்ணுங்க. தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அனைவரும் வெற்றி பெற வேலைப்புல் ஜாப்ஸ் தமிழ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க தமிழ்.